ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மாட்டாள், தன் குழந்தைகளுக்காகவே பயன்படுத்துவள். அதுதானே அவளுக்கு இருக்க பெருமை. அவ உச்சித்தமா ஆலோசனம் பண்ணி பண்ணி ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாளாம். என்ன முடிவுன்னா, பெருமான் என்ன பண்றார், ஆர் தன் இடத்துல வந்தாலும் கையில பெரிய புஸ்தகம் வச்சிருக்கார். இவன் பண்ணிருக்கிற பாப்பம் புண்ணியம் அழகா பட்டியல் போட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கார். நீ என்னென்ன பாப்பம் பண்ணியா, இந்தந்த நரக்கம், நரகம் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல 32 நரகம் இருக்கு. நம்ம என்னமோ நரகம் ஒன்னே ஒண்ணு இருக்குன்னு வச்சுட்டு இருக்கோம். நிறைய நரகம் இருக்கு. என்னென்ன குற்றம் பண்ணா இந்தந்த நரகத்துக்கு போவார்கள் இன்னும் ரொம்ப அழகா சொல்லி வச்சிருக்கா பூர்வர்கள்லாம் புராணத்துல. இத்தனை நரகம் இருக்கு, பகவானும் விட்டுடுறதே இல்லை. அழகா கணக்கு வச்சிருக்கான் இவன் பண்ணிருக்கிற எல்லா பாபத்துக்கும். போய் ஒரு நாள் நிற்போம் சொன்ன உடனே யமதர்மராஜன் படிக்க ஆரம்பிப்பார். இந்த பாகவதோத்தமர் இத்தனையும் பண்ணியிருக்கார், என்ன இவன் பண்ண பாப்பம் புண்ணியம் எல்லாத்தையும் படிச்சா இந்தந்த பாப்பமா இந்த நரகத்துக்கு போயிடு, இந்தந்த புண்ணியமா இந்த சொர்க்கத்துக்கு போயிடு, தள்ளி விட்டுடுவான். கடைசியில இவன் என்னைக்கு மோட்சத்துக்கு போய் சேரப்போறான்? சுத்தி சுத்தி இங்கேயே வந்துட்டு இருக்க வேண்டியதான். அபராத சஹசிர பாஜனம் பதிதம் பீம பவார்ணவோதரே அகதிம் சரணாகதம் ஹரேஹே கிருபையா கேவலம் ஆத்மசாத்குரு. கீழ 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 இங்க போயிட்டு இருக்க வேண்டியதான். இவன் ஒரு நாளும் மோட்சத்துக்கு போய் சேர போறதில்லை. பார்த்தா பிராட்டி அவளும் ரொம்ப நாள் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா. ஆறோ 10 பேர் வரா, இவர் என்னமோ புத்தகத்தை கையில எடுத்துக்கிறார், என்னத்தையோ கணக்கு பாக்குறார், இங்க போயிட்டு வா அங்க போயிட்டு வான்னு விடுறார். நாம ஏதோ பொம்மையாட்ட பாத்துட்டு இருக்கோம். இவ ரெண்டு பேருமே இப்படியே பண்ணிருந்தா என்ன அர்த்தம்னு புரியல பிராட்டி. ஒரு நாள் சொன்னாராம், சாமின்னு நீ பண்ணது தவறுன்னுட்டா. பகவான் கேட்டா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் இப்போ? நான் தான் சாஸ்திரம் கொடுத்தேன், இந்த விதிமுறைகளை எல்லாம் விதித்ததே நான் தான், விதிப்படி நடந்துட்டு இருக்கேன், என் இடத்துல நீ எப்ப என்ன தப்பு கண்டுபிடிச்சு விட்டாய் என்ன பிராட்டியை பார்த்து கேட்டிருக்கான். பிராட்டி தெரிவித்தாளாம், அவன் குற்றங்களையே பார்த்துட்டு இருக்கியே தவிர உன் குணத்தை என்னைக்கு பார்க்க போறேன்? உன்னிடத்துல சில குணங்கள்லாம் இருக்கே, கருணை, தயை, கிருபை என்ன எத்தனையோ கல்யாண குணங்கள் உன்னிடத்துல இல்லையா? இவங்கிட்ட இருக்கிற குற்றங்களையே பார்த்துட்டியானா அப்ப உங்ககிட்ட இருக்கிற குணங்களை எப்ப பாக்குறது? அர்த்தம் என்ன? இவன் குற்றங்களை பார்த்தால் நரகம், அவன் குணங்களை பார்த்தா மன்னிப்பு. இந்த ரெண்டுமே நமக்கு வேணும் இல்லையா? பிராட்டி உடனே சொன்னா, மன்னிக்கிறதுக்கு கத்துக்கோ பவன்னு, க்ஷமிக்கணும். இதே போல தப்பு தப்புன்னு எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்க போறே கேட்டுட்டாளாம் பிராட்டி. பகவான் திரும்ப கேட்டா, நீ சொல்றத பண்ணணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா வழி இல்லையேன்னா. ஏன் தெரியுமா? வேதத்தை கொடுத்ததே நான் தான், என்னென்ன பாவத்தை பண்ணா என்னென்ன நரக்கம்னு சொன்னதே நான் தான், நானே இத்தனையும் பண்ணிட்டு வர்றவன் இடத்துல என் கருணையை காட்டுறேன் கருணையை காட்டுறேன்னு விட்டேன்னா அப்புறம் ஆறு கிட்டக்க நெருங்குவர்கள், நான் பண்ணதை நானே மீறினதாக ஆகும். அதனால எனக்கு வேற வழி தெரியல, இவனுக்கு தண்டனையை நான் கொடுத்துதான் ஆகணும் என்ன சொல்லிட்டான் பகவான். அப்புறம் பிராட்டி மறுபடியும் கேட்டா, ஓ நீர் ஒரு தர்ம சங்கடத்தில் இருக்கிறது போல் இருக்கு, இது சரியா அது சரியான்னு தெரியாம விழிக்கிறீரா, நான் வேணா வழி சொல்லி கொடுக்கட்டுமா? பிராட்டி கேட்டா. இப்ப ரெண்டு சிரமம் என்ன? வேதங்களை கொடுத்திருக்கிறதும் தான் தான், அதன்படி நடக்கணும்னு சொல்லி கொடுத்ததும் தான் தான், அதன்படி தண்டனையை கொடுக்க வேண்டியது அவன் தான். இன்னொரு பக்கம் பார்த்தா தனக்குன்னு கருணை தயை முதலான குணங்களை வச்சுருக்கிறது அவன் தான், அதை வச்சுட்டு எல்லாரையும் மன்னிக்கணும்னு நினைக்கிறது அவன் தான். இதை தேர்ந்தெடுக்கிறதா இதை தேர்ந்தெடுக்கிறதா, இது ரெண்டுத்துக்குள்ள பெரிய மயக்கம் இப்ப பகவானுக்கு. ரெண்டு வழியில எப்படி போவோம்னு தாயார் சொன்னாலாம், இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு நான் வழி சொல்லி கொடுக்கட்டுமான்னா.
பகவானு புரியல, நமக்கு சர்வஜன் சர்வஜம்னு சாஸ்திரம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கு, எல்லாத்தையும் தெரியும்னு. இவ என்னன்னா புதுசா ஏதோ வந்து தான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றா. சரி என்னதான் சொல்றா பாப்போம். இந்த ரெண்டுத்துக்கும் ஒத்து வராப்புல உன்னால ஏதானும் பண்ண முடியுமா கேட்டான் பகவான். சொல்றேனே, ரொம்ப சுலபமான வழி, நீ யோசிக்கலே நான் யோசித்தேன், அவ்வளவுதான் வித்தியாசம். ஏன் யோசித்தேன்? பேர் அப்படி லக்ஷ்மி லக்ஷ ஆலோசனை. ஆலோசனை பண்ண வேண்டியது நான் தானே தவிர உனக்கு இந்த ஆலோசனை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலே, நான் தான் ஆலோசனை பண்ண போறேன். என்ன பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? சரணம்னு ஒருத்தன் வந்து உன் திருவடியில சொல்றானான்னு பாரு, சொன்னான்னு வச்சுக்கோ, அப்ப உன் கருணை தயை கிருபை க்ஷமை எல்லாத்தையும் காட்டி அவனை பொறுத்துடு, மோட்சம் கொடுத்துடு. சரணம்னு அவன் வந்து சொல்லலேன்னு வச்சுக்கோ, நீ கையில தடி வச்சிருக்கியே, நீ தண்டனையை கொடுத்துக்கோ, நரகத்தை கொடுத்துக்கோ, எதவனா கொடுத்துக்கோ. சரணம்னு சொன்னவனிடத்துல எல்லாத்தையும் மன்னிச்சுடு, உன்னுடைய குணங்களை காட்டுடு. சரணம்னு சொல்லாதவனிடத்திலே நீ யாரும் மன்னிக்க வேண்டாம், உன்படியே நடந்துக்கோ. இது சரியா படுறதான்னு கேட்டான். பகவான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது நல்ல சரியான முடிவா இருக்கே, இது இதையும் பண்ணிவிடலாம் போல் இருக்கு, அதையும் பண்ணிவிடலாம் போல் இருக்கு. சரணம்னு சொன்னா மன்னிச்சுடுறேன், சொல்லாட்டா மன்னிக்க மாட்டேன். அப்ப நான் சொன்ன சாஸ்திரத்தின்படி நடந்ததாகவும் ஆயிடும், என்னுடைய கல்யாண குணங்களை காட்டினதாக ஆயிடும். இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டதா இருக்கே. தேவி, நீ எந்த பாடசாலையில இதை படிச்சாயின்னு கேட்டான். பாடசாலையா? நமக்கு ஏது பாடசாலை? ஆழ்வார் தெரிவித்தார், சுவையன் திருவின் மணாளன். அற்புத பாசுரம். பகவான் சுவையன் பரம ரசிகன். ராசிக்க பூர்த்தின்னா உலகத்துல அவ்வளவழகா ரசிக்க தெரியுமா பெருமாளுக்கு. இத்தனை ரசிக்கிறானே, எந்த பாடசாலையில படிச்சான்னார்? திருவின் மணாளன் நடத்துறாளாம் ஸ்ரீதேவி குருகுலம். அவர் பாடசாலை வச்சிருக்கா. அந்த பாடசாலை படிச்சவர் பெரிய பெருமாள். அதனாலதான் இத்தனையும் தானே தெரிஞ்சிருக்கானா. ஆக உச்சிதைகி உபாயைகி விஸ்மாரிய, இவன் தானும் பேசுகிறாள் பெரிய பிராட்டியார்னா அவனுக்கு தகுந்தா போலே. அவனுக்கு தகுந்தா போலேனா இது ஒரு சாமானிய தத்துவம் இல்லை, சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு திருப்பி திருப்பி அதைத்தான் சொல்றேன். பிராட்டி ஏதோ பேச்சு வன்மைன்னா நம்ம போல நாலு பேர்கிட்ட பேசி அவ உன்னை பாசுவாதப்படுத்த வேண்டாம். அவ பேசுறதுங்கிறது கடைசி அதிகாரி இடத்துல, இனிமே பேச்சுக்கு இடமே கிடையாது. ஒரு கரணம் தப்பினா கூட நிறுத்திடுவான் பகவான், அவ்வளவுதான். அப்படி இருக்கிறவன் இடத்துல போய் இந்த மாதிரி நாலு வார்த்தை பேசி பிராட்டி நமக்காக நடத்தி கொடுக்கிறாள்னா லட்ச ஆலோசனைங்கிற தாத்துவின்படி. அது மட்டுமில்லை, ராமாவதாரத்துல ரொம்ப அழகா கத்த தெரிவிக்கிறார். சீத்த தானம் ராமனை பார்த்துட்டே இருக்கா. ஆலிகந்த விவாகாசம் அவட்டபியம் மகத்கனுகு, பெரிய வில்லும் கையுமா ராமன் நிக்கிறானா. இந்த வில்லுனாலே ராமனுக்கு எந்த திவ்யதேசத்துல சேவிச்சாலும் பகவான் ரொம்ப அழகா வடுவூருங்கிற இடத்துல சேவை சாதிக்கிறார். இந்த வில்லும் கையுமான ராமனுடைய திருக்கோலம் என் கண்ணை விட்டு அகலாது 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 திருமங்கை ஆழ்வாரை பத்தி தெரிவித்தாரே மணவாள மாமுனிகள். அதே போலத்தான் சொல்லணும், ராமனுடைய வடிவழகு கண்ணை விட்டு அகலாது, வடுவூர்ல சேவை சாதிக்கிறான். அதே போல ஏரி காத்தவனாக இதோ மதுராந்தகத்துல சேவை சாதிக்கிறான் பகவான். எங்கேயோ ஒரு கோடியில சமுத்திர கரையில தில்லைவளாகம், அந்த இடத்துல என்னழகா ராமன் தானும் சேவை சாதிக்கிறான். இந்த ராமனை எல்லாம் சேவித்தோம்னா வில் அழகே ராமனுக்கு உண்டான அழகு. அந்த வில்லழகுக்குன்னு திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடினார். செருவர முன்னா செருத்த சிலையன்னோ கலத்ததென்கின்றாளால் ஒருவரவன் போர் தொலைத்த பொன்னாடி மத்தொருகை என்கின்றாளால் ஒருவரையன் நின்னொப்பார் ஒப்பிலா என்னப்பா என்கின்றாளால் கருவற போல் நின்னான கண்ணபுரத்தம்மான கண்டாள்களோ. கருவற போல் பெரிய கருப்பு செல நிறுத்தினா போலே கருப்பு மலைய போல ராமன் நிற்பனான். கையில பிடிச்சிருக்கிற வில் அழகான வில், சாரங்கங்கிற வில்லத்தான்னு பிடிச்சிருக்கான் ராமன், கீழே வைக்கவே மாட்டான். சீதை மெதுவா கேட்டாலாம், ராமா எதற்காக இந்த வில்லை எப்ப பார்த்தாலும் நீ பிடிச்சுட்டே இருக்காய், இந்த வில்ல பிடிச்சுக்கிறதுல நிறைய ஆபத்து இருக்கு தெரியுமோ கேட்டா சீதை. நீ என்ன இப்ப எனக்கு வில்லுனுடைய ஆபத்தை பத்தி சொல்ல போறே என்னன்னு கேட்டான் ராமன். சீதை தெரிவித்தாளாம், நான் இப்படித்தான் என் ஊர்ல 6 வருஷம் இருந்தேன் இல்லையா என்னுடைய பிறந்த வீட்டுல, அப்ப நடந்த கதை ஒண்ணு சொல்றேன் கேளு. இந்த 6 வருஷத்துக்குள்ள சீதை 600 கதை சொல்லிட்டா. இது 6 அவளுக்கு சொல்லிக் கொடுக்கான்னு தெரியல, இருந்தது 6 வருஷம். அதுக்குள்ள இந்த ராமாயணத்துல தேடி பார்த்தோம்னா இந்த 6 வயசுல இது நடந்தது, 6 வயசுல இது நடந்தது, இந்த சின்ன குழந்தை தூங்கி எழுந்திருக்கிறதுக்கே 6 வருஷம் ஆயிருக்கும். இதுக்குள்ள எத்தனை கதை சீதை சொல்லியிருப்பா அத்தனையும் எடுத்துன்னு வந்திருக்கா. தான் என்ன அர்த்தம்னா, பிறந்தகத்திலே நடந்த விஷயங்களை புக்ககத்தினுடைய நன்மைக்காக பயன்படுத்த வேணும். அதை விடாம வால்மீகி பகவான் சொல்லி வந்திருக்கார். என்ன நாம தெரிஞ்சுக்கிறோம், பிறந்தகத்துல 2 நடக்கும், பார்த்து செய்ய வேண்டியது நடக்கும், தள்ளிட வேண்டியது நடக்கும். ஒண்ணு நடந்திருந்தா அதை செய்யணுமா கூடாதான்னு முடிவு பண்ணி ஒண்ணு அதை கொண்டு போய் பிறந்தகத்துக்கு சேர்த்து அங்கேயும் நன்மை ஏற்படுத்தணும், இல்லாட்டா அதை பிறந்தகத்தோட விட்டுட்டு போடணும். அது நல்ல விஷயமா இருந்தா புக்ககத்துக்கு எடுத்துன்னு போய் அவர்களுக்கு நன்மை தேடணும், அது கூடாத விஷயமா இருந்தா பிறந்தகத்தோட விட்டுட்டு போடணும். ஸ்ரீகணகுத்தரகத்திலே பட்டர் அற்புதமா தெரிவித்தார், ஜனன பவன பிரீத்தியா. பிராட்டி உனக்கு 2, ஒண்ணு ஜனன பவனம், சமுத்திரராஜனிடத்திலே பிறந்தாய். இரண்டாவது ஜனனி ஜெயித பிரேம்னா புசாதி தத் பரமம் பதம். ஜனனி ஜெயித பிரேம்னா பகவான கைப்பிடித்தாயே புக்ககம் பரமபதம். பிறந்தகங்கிறது சமுத்திரராஜனுடையது, புக்ககங்கிறது பரமபதம். இங்கேயும் மரியாதை தோத்த நடந்துக்கிறாய், அங்கேயும் பெருமை தோத்த வளர்க்கிறாய். ரெண்டே அழகா சொன்னார் பட்டர். இங்க மரியாதைக்கு பங்கமில்லாத நடந்து விடுவலாம் பிறந்தகத்தை பத்தி, அங்க பெருமை சேர்ப்பலாம். அப்படிதான் ஒரு பெண்ணு நடந்துக்கணும். இந்த பெண் இருக்க வேண்டியது பிறந்தகத்தினுடைய மரியாதை, புக்ககத்துல கெட்டு போயிடுறாப்புல நடந்துக்கவே கூடாது. அதே புக்ககத்தினுடைய பெருமையை வளர்ப்பவளாக நடக்க வேண்டும். இந்த மரியாதையை விட்டும் கொடுத்துடக்கூடாது, அங்க இங்க விட்டு கொடுக்க கூடாது, இதை பத்தி அங்க விட்டு கொடுக்க கூடாது. பெருமையை நேரு புக்ககத்துக்கு சேர்க்க வேணும். அதே போலத்தான் பெரிய பிராட்டியார் சீதை தான் பிறந்தகத்துல நடந்தது எல்லாத்தையும் அப்பப்ப ராமனுக்கு கதை கதையா சொல்லுவள். இப்ப என்ன சொல்ல போறாய், எந்த கதையை தெரிஞ்சு வந்திருக்காய் ராமன் கேட்டா, நான் இதை பத்தி எங்க தாப்பனார் சொல்ல கேட்டிருக்கேன். ஏதோ ஒரு மகர்ஷி ஒரு இடத்துல தபஸ் பண்ணிட்டு இருந்தாராம். அவர் கண்ண மூடின்னு தியானம் பண்ணிருந்தார். ஒருத்தன் கஷேத்திராட்டனன் தீர்த்த யாத்திரை போறதுக்காக கிளம்பினான். அவன் பெரிய பட்டா கத்தி கையில வச்சிருந்தான். அந்த கத்தியை தூக்கிட்டு கயை யாத்திரை போவாளா பத்ரி யாத்திரை போவாளா அப்படிங்கிறதுக்காக இந்த மகர்ஷி இடத்துல வந்து, சுவாமி எனக்காக இந்த கத்தியை ஒரு 30 நாள் பாத்துக்கான், அப்படி யாத்திரை போயிட்டு இருக்கேன் பாத்துக்கோமா. இவர் விஷயம் இல்லையா, நான் கத்தியெல்லாம் தொட மாட்டேன், எனக்கு என்ன ரஜோகுணம் தமோகுணமா, சாத்விக ஸ்ரத்தை எனக்கு இருக்கிறது. ஜாயமானம் கி புருஷம் எம்பச்சேத்து மதுசூதனா சாத்விக தத் விக்னேயா தவை மோட்சார்த்த சிந்தகா. மோட்ச சிந்தனத்தை தவிர எனக்கு ஒண்ணும் கிடையாது. அந்த கத்தி அப்படி மூலையில வச்சுட்டு போ, வந்தா இருந்தா எடுத்துக்கோ சொன்னார். அனுப்பிச்சுட்டார். சரி, இவரை நம்பினா வச்சான், புரட்டு போயிட்டான்.
10 நிமிஷம் கண்ணை மூடிண்டார். உடனே அவருக்கு மனசுல ஆலோசனை தனக்க ஆரம்பிச்சுதான், இந்த கத்தி இவன் மூலையில வச்சுட்டு போயிட்டான், யாரான ஒருத்தன் கத்தியை தூக்கிட்டு போயிட்டான்னா இவன் 30 நாள் கழிச்சு வந்தா அவனுக்கு யார் பதில் சொல்றது? இந்த தள்ளி இருந்த கத்தியை கொண்டு வந்து பக்கத்துல வச்சிருந்தார். மறுபடியும் கண்ணை கட்டியா மூடிண்டார். இன்னொரு அரை மணி போச்சு, பக்கத்துல இருந்தாலும் தூக்கின்னு போயிட்டாள்னா என்ன பண்றது? எடுத்து மடியில வச்சிருந்தார். இன்னொரு அரை மணி போச்சு, கண்ணை மூடிண்டார். மடியில தெரியாம எடுத்துட்டு போயிட்டான்னா என்ன பண்றது? கையிலேயே புடிச்சு விட்டார். இந்த கையில பிடிச்ச உடனே என்னாச்சா, கையில கத்தி இருக்க இருக்க கை வெறுமை இருக்கவே இருக்காது. கை கத்தி வந்துருத்தோ இல்லையா, அடுத்த நிமிஷம் ஆரையான கொஞ்சம் கீறி பாப்பமா, கொல்ல வேண்டாம், யாரையான கீறி பாப்பமான்னு தோணித்தான். கீற ஆரம்பிச்சார், வெட்ட ஆரம்பிச்சார், கிழிக்க ஆரம்பிச்சார், கொல்லவே ஆரம்பிச்சுட்டார். பெரிய பிராணி ஹிம்சை பண்ண ஆரம்பிச்சுட்டாரா இந்த மகரிஷி. சீதை இந்த கதையை சொல்லிட்டு நிறுத்தின. ராமன் கேட்டா, இப்ப இந்த கதையை எங்கிட்ட எதுக்கு சொல்றேன், இதை நான் எதுக்காக சொல்லணும்னு கேட்டா சீதை தெரிவித்தா, ஒண்ணுமில்ல ராமா, கையில ஆயுதம் இருந்தாலே அது பேசாம இருக்க விடாது. இந்த பிடிச்சுட்டே இருக்க பாரு இந்த வில்ல, யாரையானு குத்தலாம் கொல்லலாம்னு தோணும், அதை கொஞ்சம் கீழே வச்சுவிட. நாம என்ன எங்க இடத்துல இருக்கோம் இப்போ? யாரானு பெரிய ராட்சசால் சண்டைக்காக வந்திருக்காளா? யாக சம்ரட்சணமா ஏகாந்தமா பஞ்சவடியிலையும் சித்திரக்கூடத்துல இருக்கோம், எதுக்கு இந்த வில்லு இப்போ வச்சுடைய கீழேன்னா சீதை. ராமன் உடனே தெரிவித்தான், இவ எங்க போறாங்கிறத புரிஞ்சுட்டான் ராமன். இவ எந்த எண்ணத்தோட கேட்டா தெரியுமா? ராமன் நம்ம அழகையே பார்த்துண்டு பண்ணிருக்கிற சத்திய பிரதிஜையை மறந்து போயிட்டாரா இல்ல ஞாபகம் வச்சுட்டு இருக்காரா? இதை தெரிஞ்சுக்கணும்னு சீதை காசியான். என்ன சத்திய பிரதிஜை பண்ணிருக்கான்? தண்டகாரண்யவாசிகள் அத்தனை பேரும் சரணாகதி பண்ணினார்கள். ஹே பகவன், என்ன அழகு என்ன அழகு, கர்ப்பபூதாக தபோதனாக ஸ்வஸ்தி ராகவையோரஸ்து, ராகவனுக்கு மங்களம் உண்டாகுக, நாங்கள்லாம் உனக்கு கர்ப்பத்தை போன்றவர்கள், ராட்சசர்கள் படுத்தும் பாடி எங்களால தாங்க முடியல, ராமா நீ ரட்சித்து கொடுக்க வேணும், ராட்சசர்களை கொன்னுடு பிரார்த்தித்தா தண்டகாரண்யவாசிகள் ரிஷிகள். அவளை பார்த்து ராமன் பிரதிஜை பண்ணிருக்கான், கவலையப்பட வேண்டாம், உங்களுக்கு துன்புறுத்தின ராட்சசர்கள் அத்தனை பேரையும் கொல்லாமல் இந்த வில்ல நான் கீழ வைக்கிறது இல்லை. ராமன் பிரதிஜை பண்ணிருக்கான். சீதைக்கு இப்ப சந்தேகம் ஆயிடுத்து, இவர் பிரதிஜை பண்ணி 10 வருஷம் இருக்கும் போல் இருக்கு, இவர் ஒன்னும் ஆரையும் கொன்னு இருக்கிறதா தெரியல, ஒருவேளை நம்மோட ஏகாந்தமா இருக்கோங்கிறதுல சந்தோஷமா விட்டுட்டாரா, இவர் பண்ண சத்திய பிரதிஜையை மறந்து போயிட்டாரா? சீதைக்கு சந்தேகம். அதனால ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம், இவர் பதில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த கதையை கேட்ட உடனே ஆமாம் தேவி நீ சொல்றது சரிதான், இவர் வில்ல
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.